Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அகல் விளக்கு, மண் விளக்கு எல்லாம் வந்து ரொம்ப நேரம் சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்காமல், அதே மாதிரி ரொம்ப நேரம் காய வைக்காமல் ஈஸியாக எப்படி புதுசு மாதிரி க்ளீன் பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி அகல் விளக்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணும்போது எண்ணெய் பிசுப்பு வந்து அதிகமாகவே இருக்குங்க. அதுக்காக சுடு தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சு அப்புறம் க்ளீன் பண்ணுவாங்க. இல்லைன்னா அதை காய வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் வந்து வெயிலையோ இல்லை நிழலையோ காய வைப்போம். அதுக்கு ஒரு ஈஸியான tips தாங்க நீங்கள் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த எண்ணெய் எல்லாத்தையும் லைட்டாக தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நான் க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறது ஹேண்ட் வாஷ் தாங்க. நீங்கள் எந்த ஒரு ஹேண்ட் வாஷாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து அந்த ஸ்க்ரப்பரில் போட்டிருக்கேங்க. ஒரு 2 சொட்டு அளவு தான் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா நுர வரும். அந்த உள்ள எண்ணெய் பசை இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மேல் பக்கத்தில் வந்து கருப்பாக கரை இருக்கும் இல்லைங்களா, அதையுமே வந்து நீங்கள் ஸ்க்ரப்பர்லேயே அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னாலுமே ஈஸியாக போகுங்க. ஆனால் ஒரு விளக்கு அப்படின்னா பரவாயில்ல, இப்போ ஒரு 10 விளக்கு அப்படின்னு தேய்க்கும் போது ரொம்ப டைம் எடுக்கும். நான் அதனால் வந்து பிளாக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படியே கழுவி உள்ளே போட்டுறேங்க. அந்த உள் பக்கத்தில் மட்டும் எண்ணெய் பிசுப்புக்கு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு 9 விளக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் தாங்க, டக்கு டக்குன்னு தேய்ச்சி உள்ளே தண்ணிக்குள்ளே போட்டேன். மேல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தேங்க. அந்த கருப்பாக இருக்க தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அது வந்து போகாது. மற்றபடி எண்ணெய் பிசுப்பு அதெல்லாமே போயிடும். இதே மாதிரி நான் ஃபுல் விளக்கையும் வந்து தேய்ச்சிட்டேன். ஸ்க்ரப்பரில் ஒரு 2 சொட்டு தாங்க நான் ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணேன். அதுக்கே ஒரு 9 விளக்கு வந்து நல்லா தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ தண்ணியில் சும்மா ரஃப்பாக ஒரு தடவை கழுவி எடுத்து கீழே வச்சுருங்க. தண்ணியிலேருந்து எடுக்கும்போது அந்த உள் பக்கத்தில் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி விரல் வச்சு இப்படி தேய்ச்சி விடுங்க. அப்போ எண்ணெய் பிசுப்பு வந்து சுத்தமாக போயிருங்க. ஏதாவது கரை இருந்தால் கூட, கருப்பு கலரில் அந்த மாதிரிலாம் ஒட்டியிருந்தால் கூட ஈஸியாக போயிடும். அதுக்காக ஒரு தடவை தேய்ச்சி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருங்க. இன்னொரு தடவை தண்ணி மாற்றிட்டு நல்ல தண்ணியில் வந்து மறுபடியும் நல்லா கழுவி எடுத்துருங்க. தண்ணியில் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த நுரையெல்லாம் ஒரு துளி கூட இல்லாமல் இருக்குங்க. 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. எடுக்கும்போதே அந்த விளக்கை வந்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா உதறின மாதிரி எடுத்துக்கணுங்க. நீங்கள் அப்படி அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா அதில் நிறைய தண்ணி இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி உதறி உதறி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பெரிய பிளேட்டில் நல்லா பரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. வைக்கும்போது கூட ஒரு தடவை உதறிட்டு தண்ணி இல்லாமல் வைங்க. இப்போ இந்த விளக்கெல்லாம் வந்து நம்ம வெயிலில் காய வச்சாலும் சரிங்க, இல்லை ஃபேன் காற்றுல காய வச்சாலும் சரிங்க, ஒரு மணி நேரமாவது காய வைக்கணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு 2 செகண்ட் ஒவ்வொரு விளக்குலையும் வச்சு விடுங்க. பேப்பர் கூட அதிகமாக தேவைப்படாதுங்க. ஒரு 2 பேப்பர் இருந்தாலே போதும். ஒரு 2-2 செகண்டுக்கு வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு விளக்குலையும் வச்சு விடுங்க. வச்சு ஒரு தடவை அழுத்திடுங்க. அப்போ அந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தண்ணியும் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து உறிஞ்சிக்குங்க. உள் பக்கத்தில் தான் மெயினாக தண்ணி நிற்குங்க. வெளி பக்கத்தில் வந்து டக்குன்னு ட்ரை ஆயிரும். உள் பக்கம் தான் வந்து தண்ணி வந்து காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னாலே அப்படியே விளக்கு வந்து நல்லா காஞ்சி போயிருங்க. ஒரு துளி கூட தண்ணி இருக்காது.
அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் 1 மணி நேரம் காய வச்சு இந்த மாதிரிலாம் கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து சுத்தம் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.